அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. ஏன் நடத்த வேண்டும் உள்ளாட்சி தேர்தல்? மக்களுக்காக, மக்களாக, மக்களே நடத்துகின்ற ஆட்சி மக்களாட்சி. மக்களோடு நேரடி தொடர்புள்ள அரசியல் சாசனத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு வலுவானதாக இருக்க வேண்டுமானால் உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்த வேண்டும் என்ற காணொலியில் இக்காணொலியில் விளக்குகிறோம்.
பாராளுமன்றம் எப்படி இந்த நாட்டில் முக்கியமோ, ஒரு சட்டமன்றம் எப்படி இந்த நாட்டில் முக்கியமோ, அதுபோல மூன்றாவது அரசாங்கமான உள்ளாட்சி அதை விட முக்கியம். ஜனங்களோடு நெருக்கமாக இருக்கிற ஒரு அரசாங்கம் உலகம் முழுவதும் உள்ளாட்சி இருக்குது. ஜெர்மனில் இருக்குது, ஸ்வீடனில் இருக்குது, நார்வேல இருக்குது, இத்தாலியில் இருக்குது. தென்னாப்பிரிக்காவில் பெண்கள் இன்றைக்கு 49% பெண்கள் ஆணுக்கு சரிநிகராக எல்லா பதவிகளிலும் அதிகாரத்திலையும் அரசு வேலைகளிலும் ஸ்வீடன், நார்வே எல்லாத்துலையும் இருக்கிறது காரணம் உள்ளாட்சி அமைப்புல தான் சமீபத்திய ஆய்வுகள்லாம் சொல்லுது. அப்போ உள்ளாட்சி பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியது, ஏழை எளிய கிராமப்புற மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது, ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியது. ஒரே அமைப்பு உலகம் முழுவதும் இருக்குதுன்னா அது உள்ளாட்சி அமைப்பு தான். ஆக இந்த உள்ளாட்சி அதனால தான் நம்ம மத்தியில் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ஆளுகையை மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று மத்திய அரசாங்கம், இன்னொன்று மாநில அரசாங்கம், இன்னொன்று உள்ளாட்சி அரசாங்கம். மத்திய அரசாங்கம் என்பது மத்தியில் நாட்டுக்கு தேவையான சட்டங்கள் திட்டங்கள் உருவாக்குவதற்கு மத்திய அரசாங்கம். அதேமாரி மாநில மக்களின் கோரிக்கை உரிமைகள் எல்லாத்தையும் முன் வச்சு அதோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாநில அரசாங்கம். அதேமாதிரி உள்ளாட்சி அரசாங்கம் தான் சமூகத்தில் கடைசி அரசாங்கம், அது மூன்றாவது அரசாங்கம். இந்த அரசாங்கம் ஏதோ வந்து தானாக உருவாக்குனது, இது அரசமைப்பு சட்டப்பிரகாரம் வழி வழியாக வந்த ஒரு அரசாங்கம். இந்த மூன்றாவது அரசாங்கம் தான் மக்களுக்கு நெருக்கமான அரசாங்கம். ஒரு சட்டமன்றத்தோட கோரிக்கையை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ தான் பேசுவார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மட்டும்தான் பேச முடியும். அந்த இடத்துக்கு என்ன தேவைன்னு அதை ஒற்றை குரலாக தான் ஒலிக்க முடியும். ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அங்கே இருக்க முடியாது. ஆனால் உள்ளாட்சி அரசை தான் மக்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து தன் ஊருக்கு ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அது உள்ளாட்சி அரசாங்கம் தான். அப்போ பாராளுமன்ற அரசாங்கத்தை விட சட்டமன்ற அரசாங்கத்தை விட உள்ளாட்சி அரசாங்கம் வலிமை வாய்ந்தது என்பதை நீங்கள் உணரணும். அப்போ இன்னும் இன்றைக்கு இந்த நாட்டில் என்ன நடந்திருக்குன்னா, சமீபத்தில் ஜனவரி 5ஓடு பதவி காலம் பழைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளாட்சியில் முடிஞ்சிச்சு. உள்ளாட்சியில் 90,000க்கு மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இன்னைக்கு கிடையாது. 90,000க்கு மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் வேலை செஞ்ச ஒரு இடத்துல இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெறும் ஒரு பிடிஓ ஒரு சோனலை வச்சுக்கிட்டு ஊராட்சியை முழுவதும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு கொள்ளிடத்தில் 42 பஞ்சாயத்து இருக்குது. இந்த 42 பஞ்சாயத்துகளிலும் சோனல் ஆஃபீஸர்ஸ் ப்ளஸ்ஸு பிடிஓ வச்சுக்கிட்டு நிர்வாகத்தை பண்ணுறாங்க. அப்போ அரசு நிர்வாகம் முக்கியமா மக்கள் நிர்வாகம் முக்கியமானு கேள்வி கேட்கும்போது மக்கள் நிர்வாகம் தான் முக்கியமானது. இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, ஆளுநர் அதிகாரம் தேவையில்லைன்னு பேசுகிறாங்க. ஏன்னா மாநில உரிமையை மறுக்கிறாங்க, மக்கள் பிரதிநிதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பேசுகிறாங்க.
இல்லைங்களா? அப்படி இருக்கிற இந்த நாட்டில் உள்ளாட்சி என்பது ஒரு ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை மறுக்கக்கூடாது. இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலை வந்து 2 வருஷம் தள்ளி வச்சுட்டா இன்றைக்கு இருக்கிற கட்சிகள் ஆளுங்கட்சி எல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? நாடாளுமன்ற தேர்தலை ஒரு 5 வருஷம் குடியரசுத் தலைவர் கையில் ஒப்படைச்சிட்டு நாடாளுமன்றமே வானா நாட்டில் என்ன விட்டுருவாங்களா? ஆனால் அரசமைப்பு சட்டப்பிரகாரம் உருவாக்கப்பட்ட 73, 74 சீர்திருத்தத்தின்படி அரசமைப்பு வழியாக வந்த உள்ளாட்சி என்ன செய்கிறாங்க? திட்டமிட்டே சாகடிக்கிறாங்க. இந்த உள்ளாட்சி வராதனால, நடத்தாதனால என்ன ஏற்படும்? ஜனங்களுக்கு செய்யக்கூடிய மகளிர் திட்டம் பாதிக்கப்படும். கிராம ஊராட்சிக்கு வர வேண்டிய மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷனோட ஃபண்டு நிறுத்தப்படும். 100 நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். கிராம ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக வருகிற சலுகைகள் தட்டி வாங்குவது, அந்த மக்களுக்கு பயன்பெறுவது, இதில் ஏராளமான சிக்கல் வந்து இன்றைக்கு நாடு முழுவதும் உள்ளாட்சியை நடத்து, உள்ளாட்சியை உடனடியாக நடத்து, மூன்றாவது அரசாங்கத்தை ஒடுக்காதே, மூன்றாவது அரசாங்கம் தான் ஜனங்களோட நெருக்கமான அரசாங்கம் அப்படி இன்னைக்கு பல ஊர்களில் இவங்க போன இடங்கள்ல சொல்கிறாங்க. உள்ளாட்சி மூன்றாவது அரசாங்கம், ஜனங்கள் தலைவர்கள் இருந்தப்ப எங்களுக்கு சண்டையோ பிரச்சனையோ தலைவரோட முரண்பாடாக இருந்தாலும் இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறதுக்காவது அருகாமையில் ஒரு குரல் இருந்தது. நாங்கள் இன்னும் இங்கேருந்து 16 கிலோமீட்டர் பிடிஓ ஆஃபீஸுக்கு போக வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஒரு அடுப்பு ரசீது வாங்கினாலும் நாங்கள் வேற என்ன பண்ணோம்? இங்கே அப்படி இல்லை, அந்த ஜனநாயக தன்மையை சீர்குலைத்திருச்சு இந்த கடந்த நாட்கள் அப்படின்னு இவங்க போகிற இடங்கள்ல காணொலிகள், இவங்க யூடியூப் எல்லாத்துலேயும் பார்த்தா அது தெரியுது. அதனால் உள்ளாட்சியை உடனடியாக நடத்தணும். அதே சமயத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி ப்ளஸ் மோடி அரசாங்கம் செஞ்சுருக்கிற வேலையால் மொத்தமாக இன்றைக்கி 100 நாள் நிதி வந்து இந்த கடந்த பட்ஜெட்டில் வெறும் 86,000 கோடி தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. போன ஆண்டு என்ன ஒதுக்கினாங்களோ அதான். இந்தியாவில் 14 கோடி ஜாப் கார்டுக்கு அவங்க வேலை கொடுத்தாகணும், அவ்வளோ கம்மியாக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதிலும் 11,000 கோடி வந்து போன ஆண்டுக்கான நிலுவு பாக்கி கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ 86ல் 11,000 போச்சுன்னா பாக்கி வெறும் 75,000 கோடியை வச்சு இந்த மக்களுக்கு 100 நாள் வேலை கொடுக்க முடியாது. அதில் திண்டாட்டம் ஏற்படும். அப்போ 100 நாள் வேலை திட்டம் என்பது ஜனங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான ஒரு ஜாப் கேரண்டி ஆக்ட், வேலை உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம்.
கரெக்ட்.
ஜாப் கேரண்டி ஆக்ட் இது ஏதோ மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரி ஒரு சட்டம் மாதிரி கிடையாது. எனவே நீங்கள்லாம் என்ன செய்யணும்னா 100 நாள் வேலை திட்டத்திற்கான உரிமைக்காக 100 நாள் தொழிலாளிகளாக நீங்கள் திரள வேண்டிய தேவை இருக்குது. அதேமாரி உள்ளாட்சியை நாம் நடத்தணும் என்ற வலிமையான கோரிக்கை இந்த அரசாங்கத்திட்ட வைக்கணுங்கிறத ஒரு விழிப்புணர்வு பயணத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதுக்கு நாம்